ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான lunch box recipe தாங்க பார்க்க போகிறோம். அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மூணு மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி தாராளமாக நம்ம ச யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். ரொம்பவே லாங் லைஃப் நமக்கு வரும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ப ஒரு கட்டி பூண்டு தொளிச்சு வச்சுருக்கேங்க. அதில் அது இல்லாமல் ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ அளவுக்கு புளி வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதுதான் இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கால் டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா நிறம் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நான் கடாயை வெறும் கடாயாக தாங்க அடுப்பில் வச்சுருக்கேன். ஆயிலெலாம் எதுவும் போடலை. வெறும் கடாயிலேயே நம்ம எல்லா பொருள்களையும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செவந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லியையும் போட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு, நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அது நல்லா மணம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகம், மிளகு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு வறு வறுத்துட்டு அதுக்கடுத்தது ஃபைனலாக நம்ம வரமிளகாயும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வரமிளகாய் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அந்த சூட்லேயே நம்ம வறுத்துட்டு இருந்தோம்னாலே போதும், நல்லா கிறிஸ்பாக நமக்கு வந்துடும் வரமிளகா. எள்ளு பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சூட்லேயே நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்துடும். அதனால் நம்ம எள்ளு ஃபஸ்ட்லேயே சேர்க்க வேண்டாம். வெந்தயம் மட்டும் நம்ம ஃபஸ்ட்டில் சேர்த்து நல்லா செவந்ததும் அதுக்கடுத்தது வ கொத்தமல்லி சேர்த்து அதையும் நல்லா நம்ம வறுத்ததுக்கப்புறம் எள்ளு, சீரகம், மிளகு, வரமிளகா, பெருங்காயம் இதெல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் வரமிளகா ஃபைனலாக போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த அது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நம்பர் ஆஃப் மிளகா வந்து நான் அரைக்கிறதுக்காக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆறு மிளகாயும் தாளிப்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே லைட்டாக நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிள்ளி எடுக்கிறப்போ மிளகாவோட அந்த ருசி மணமெல்லாம் நமக்கு குழம்புல கலந்து வரும். ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப காரம் இருக்காது, மைல்டான காரம் இருக்கும். அது இல்லாமல் ஒரு சில மிளகாய் நம்ம ஆயிலில் போட்டோன்னே டப்புன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி லைட்டாக நம்ம கிள்ளி விட்டு போடுறது. இதில் பார்த்திங்கன்னா நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு போட்டதும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆறு வரமிளகா போட்டாச்சு. வரமிளகா போட்ட உடனேயே நான் நம்ம தொளிச்சு வச்சுருந்த ஒரு கட்டி பூண்டு, மூணு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை எல்லாமே சேர்த்துக்கிட்டேன்.
இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த ஆயிலில் நம்ம எப்பயுமே நார்மலாக புளி சாதம் நம்ம கிளறப்போ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் போடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கடுகு கடலைப்பருப்பெல்லாம் இங்கே போட வேண்டாம். நம்ம எப்போ போட்டு செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்கிறேன். நம்ம வெறும் கடுகு மட்டும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டையும் ஆனியனையும் போட்டு நல்லா வதக்கி வைக்க வேண்டியது தான். இந்த ஆனியன் நல்லா வதங்கி வர்றதுக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம பிரியாணிக்கெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகும் இல்லைங்களா, நல்லா கோல்டு ப்ரௌனாக நம்ம வதக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம அந்த மாதிரி வதக்கி எடுக்கிறப்போ நமக்கு அந்த புளி குழம்புல ஆனியன் இருக்கிறதே தெரியாது, எல்லாமே கரைஞ்சி போயிடும். ஆனால் அதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே இந்த குழம்புக்கு ருசி கொடுக்கும். கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கால் கிலோ புளி, அதை அப்படியே நான் ஊற்றிக்கிறேன். ரொம்ப நம்ம தண்ணியாக லிக்யூடாக கரைக்க வேண்டியது இல்லைங்க, ஓரளவுக்கு நம்ம திக்காகவே கரைச்சிக்கலாம். அப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆகக்கூடிய டைம் வந்து குயிக்காக நடந்துடும். பாருங்கள், நான் இது அடுப்பில் கடாயில் ஊற்றினதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா பாதியாக கொ குறைஞ்சி வரணும். அந்த வரைக்கும் நல்லா கொதிக்க நம்ம விட்டுறலாம். இந்த சமயம் அந்த மாதிரி நம்ம கொதிக்க விடுறப்போ தான் நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா ஆனியனு, அது வந்து நல்லா கரைஞ்சி போயிடும். நம்ம பிரியாணிலாம் ஆனியன் போடுறப்போ அது வந்து நமக்கு பிரியாணி ரெடி ஆனதுக்கப்புறம் ஆனியன் இருக்கிறதே தெரியாது. ஆனால் அதனுடைய ருசி மட்டும் தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இதுலேயும் ஆனியன் இருக்கிறதே தெரியாது. பட் ஆனால் ருசி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் போட்டு ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நம்மளால் ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின புளிப்பு புளி தண்ணியெல்லாம் பாதிக்கு மேலே சுண்டி வந்துருச்சு. ஒரு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பவுடரை இதுலேயே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போது இன்னுமே நல்லா திக்காக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த பவுட்ரு போட்டோம் இல்லைங்களா, அதனால நல்லாவே திக்காக இருக்கும். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மணம் வருங்க. நம்ம போட்டிருக்கிற எள், வெந்தயம், மிளகு, சீரகம் இதெல்லாம் மணம் வந்து ரொம்ப சூப்பராக வரும். வீடே மணக்கும்.
அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு. அந்த நம்ம போட்ட பொடி வந்து அங்கங்கே அப்படியே கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நம்ம எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்து அப்படியே கரைச்சி விட்ற மாதிரி கரண்டியில் அழுத்தி விட்டோம்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பரான புளி பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆயிலும் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மூணு மாதம் வரைக்குமே இது கெட்டு போகாதுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு ஒரு எமர்ஜென்சி டைமில் லேசியாக இருக்கிற சமயத்துலலாம் இது ரொம்பவே நமக்கு உதவியாக இருக்கும் டிஃபன் பாக்ஸ் ரெசிபிக்கு. அவ்வளோதாங்க, இது ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது நாம் இனிமேல் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுற வேண்டியது தான். இதுக்கப்புறம் நம்ம ஆறுறதுக்கு முன்னாடி, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஃபுல்லாக போட்டுருணுங்க. நம்ம இது வரைக்கும் உப்பே போடலை. ஆனியன் வதங்கிறதுக்கு மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சால்ட்டு போட்டிருந்தோம். மற்றபடி உப்பே போடலை. குழம்பு ஃபுல்லாக ரெடியானதுக்கு அப்புறம் தாங்க அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடணும். அதுக்கு முன்னாடியே நம்ம உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப தெறிக்க ஆரம்பிச்சிரும், அடுப்பு சுற்றி ந தெரிச்சிரும். அதனால் நம்ம எப்பயுமே இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் வைக்கிறப்போ ஃபைனலாக உப்பு போடுறது தாங்க பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு நான் வெல்லம் இருந்துச்சுனாலும் நீங்கள் ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு திக்காக நமக்கு பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. அதில் தான் நான் ஒரு ச லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், நான் ஒரு லஞ்சுக்கு லஞ்ச லஞ்சு பாக்ஸுக்கு ரெடி பண்ணிவிட்டு மீதி இருக்கிறதெல்லாம் இந்த கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். பாருங்கள், இந்த சமயத்தில் நம்ம எப்படி புளி சாதம் தயாரிக்கலாம், நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருந்தேங்க. அதுலேயே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை, கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த புளி பேஸ்ட்டை இதில் எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் நாலு ஸ்பூன் அந்த அளவுக்கு நம்ம ஊற்றி அதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாதமும் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம கடுகெல்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கிறதுனால இந்த இடத்துல கடுகெல்லாம் போட வேண்டியதில்லை. க கடுகு க தவிர்த்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலைலாம் போட்டு வறுத்து நம்ம புளி பேஸ்ட்டை போட்டு சாதம் போட்டு கிளறிட வேண்டியது தான்.